Hello students, welcome to Shyni Maths. 10ஆம் வகுப்பு பயிற்சி 2.3ல் ஆறாவது கொஸ்டின் பார்க்கலாம். பிற்பகல் 11 மணிக்கு 15 மணி நேரத்திற்கு முன்பு நேரம் என்ன? அதாவது இப்போ பிற்பகல் 11 மணி, இனி 15 மணி நேரத்திற்கு முன்ன நேரம் என்னவா இருந்திருக்கும், அதை தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் பிற்பகல் 11 நான் ரயில்வே டைமாக மாற்ற போகிறேன். எழுதிக்கலாம். பிற்பகல், பிற்பகல்னாலே இரவு 11 மணி. இந்த மாதிரி இரவு கொடுத்துருந்தாலே அதுக்கு கூட 12 கூட்டணும். ஓகே, 11 கூட்டல் 12 கூட்டினா 23ன்னு கிடைக்கும். 23 மணி. இப்போ 11 23 மாற்றிட்டோம். எழுதிக்கலாம் 23. கொஸ்டின்ல என்ன கொடுத்துருக்காங்க? 15 மணி நேரத்திற்கு முன்பு, முன்பு அப்படின்னு கொடுத்துருக்கனால கழிக்கணும். எதை கழிக்கணும்னா 15 கழிக்கணும். சரிங்களா? இனி சர்வசமம் எக்ஸ், இந்த எக்ஸோட மதிப்பு தான் கண்டுபிடிக்கணும். இனி ஒரு நாள்ல எத்தனை மணி நேரம் உண்டு? 24 மணி நேரம். அப்போ மட்டும் 24. இந்த 24ஆல தான் நம்ம வகுக்க போறோம். சரிங்களா? ஓகே, 23ல இருந்து 15 கழித்தா 8, பிளஸ் எக்ஸ் இங்க வந்துனா மைனஸ் எக்ஸ் சர்வசமம் 24 வெளியெடுங்க. அப்போ பக்கத்துல என்னன்னு எழுதிக்கணும். இப்போ எக்ஸ்னா மீதி, அதாவது 24ஆல வகுக்கணும். எதைனா 8. சரிங்களா? வகுக்கிறேன். 8 24. 24 விடைக்கு 8 சின்ன நம்பர். 1 போட்டிங்கன்னா நம்மளுக்கு 24 கிடைக்கும், பெரிய எண் கிடைக்கும். அப்போ நான் 0வே போடுறேன். 0வை 24ஐயும் பெருக்குங்க, 0 தான். 8லேருந்து 0வை கழிச்சா 8. இப்போ மீதி என்ன கிடைக்குது? 8. அப்போ எழுதிக்கலாம் 8 மைனஸ் எக்ஸ்னா மீதி, மீதி என்ன? 8. சர்வசமம் 24 இன்டு என். இங்கே எக்ஸுடைய பிளேஸ்ல என்னது இருக்கு? 8. அதுதான் நம்மளோட ஆன்சர். எக்ஸ் ஈக்குவல் டு 8. 8 வந்து 12 விடைக்கும் சின்ன நம்பர். அப்போ முற்பகல், முற்பகல் அப்படின்னா காலை 8 மணி. அப்போ ஃபைனலாக இந்த மாதிரி எழுதிருங்க. தேர்ஃபோர் 15 மணி நேரத்திற்கு முன்பு நேரம் ஈக்குவல் டு 8 மணி முற்பகல், முற்பகல் 8 மணி. இதை நீங்கள் பாக்ஸில் போட்டுருங்க. சரிங்களா? இவ்வளோ அந்த சம். இது உங்களுக்கு கிளியராக புரியும் நம்புறேன். Thanks for வாட்சிங்.